வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twelfth March post market போட்டு பார்த்துடலாம். நம்ம சின்ராசா கையிலேயே பிடிக்க முடியலைங்க. வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை வரையும் டேரிஃப் டேரிஃப்னு எதையாவது ஒரு டேரிஃபை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. யூஎஸ் Market நல்லாவே டவுன் ஆகிட்டு இருக்குது. அவர்கிட்ட கேட்டால், ஏங்க Market லாம் இப்படி இறங்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால், Market டை பற்றி எனக்கு கவலை இல்லை, Market ஏறும் இறங்கும், ஆனால் நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய கண்ட்ரியை வந்து ரீபில்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அவர் என்னதான் நேற்று பண்ணார் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, நமக்கு வியாழக்கிழமை ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம Market இருக்குது. குளோபல் Market நல்லாவே இறங்கினாலும் நம்ம Market வந்து அதனுடைய அடி வந்து குறைவாக வாங்கியிருக்குது, ஏற்கனவே ரொம்ப அடி வாங்கினதுனால. ஸோ நமக்கு வந்து ஃப்ரைடே இந்த வாரம் ஹாலிடே, ஹோலி பண்டிகைனால நல்ல வேலை ஃப்ரைடேவாக போச்சு. இல்லைன்னா ஃப்ரைடே வச்சு செய்வாங்க. இந்த தடவை வந்து ஃப்ரைடேவுக்கு வாய்ப்பு இல்லை, அது போல் தேர்ஸ்டே வச்சு செய்வாங்களோ அப்படிங்கிறது யோசிக்க தோணுது. பட் லாங் வீக்கெண்டுனால ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டு, இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு வந்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டில், அதாவது நம்ம டாரிஃப் ட்ரம்ப் என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு. அலுமினியம் அண்டு ஸ்டீல் எல்லாத்துக்குமே, எல்லா நாட்டுக்குமே இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாரு. அடிஷ்னலாக என்ன பண்ணிக்கிறாரு, கனடாவுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு. பட் அந்த twenty five percent tariff implement பண்ணது இமீடியட்டாக பண்ணிட்டாரு. பட் கனடாவுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அலுமினியம் அண்டு ஸ்டீலுக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கனடா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து கனடாவுடைய ஒட்டோரியாவிலேருந்து எலக்ட்ரிசிட்டி வந்து நாங்கள் வந்து ஷட் டவுன் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க ஒரு வார்னிங் கொடுத்ததுக்கப்புறம் இவர் வந்து அதை வந்து பேக் அடிச்சிட்டாரு, இல்லை நாங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணலை அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணதுனால இதனால் இதனுடைய இம்பேக்ட் வந்து மோஸ்ட் ஆஃப் the country யாருக்கு அப்படின்னா லைக் யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிங்களுக்கு தான். மெயினாக வந்து பிரேசில், ஆஸ்திரேலியா இவங்களுக்கு வந்து ரொம்பவும் வந்து ட்ரபுளாக இருக்குது. ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆண்டனி அல்பான்ஸ் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. டாரிஃப் ட்ரம்ப் பண்ணுறது வந்து கம்ப்ளீட்லி அன்வாரண்டட் அப்படின்ட்டு ஒரு கமெண்ட், ஒரு ஸ்ட்ராங் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, குளோபல் லெவலில் வந்து ஒரு ட்ரேட் வார் வந்து நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஒயிட் ஹவுஸ்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்தியா வந்து அமெரிக்கன் ஆல்கஹாலுக்கு ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இவன் வந்து ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா வந்து ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு ரெசிப்ரோக்கல் டேரிஃபில் வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ரிவீட் வைப்பாங்களாட்டு இருக்குது. ஏன்னா ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட்ங்கிறது இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து டேரிஃபில் வருது. இதுக்கு முன்னாடி twenty five percent fifty percent கூட தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஏப்ரல் செகண்ட் ஒரு பெரிய ஒரு யுத்தமே நடக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்தாகணும். ஓகே, எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். அதாவது டவ் வந்து one point one four percent down ஆயிருக்குது. S and P five hundred point seven six percent, Nasdaq index almost ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது வித் நெகட்டிவ் பயாஸில். யூஎஸ்ல வந்து ரெசஷன் ஃபியர் வரும் அப்படிங்கிறனால ஏர்லைன்ஸ் Stocks எல்லாமே வந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். எஸ்டர்டே வந்து Delta Airlines eight percent around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதர் ட்ராவல் ரிலேட்டட் Stocks எல்லாமே வந்து எஸ்டர்டே வந்து டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து யூஎஸ் உடைய ten year bond yield four point two செவனில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து யூஎஸ் மார்க்கெட்டோடைய கண்டிஷன். பட் இப்போ வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது நான் வந்து சிக்ஸ் டென்னுக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது யூஎஸ்லேருந்து சிபிஐ Inflation வரட்டும், அதுக்கப்புறமா வந்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு போட்டேன். சிபிஐ Inflation வந்துருச்சு. கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துருக்குது, டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்துருக்குது. ஒரு பெட்டரான ஒரு Inflation வந்துருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது டூ பாயிண்ட் நைன் பர்சன்ட். இப்போ expectation two point nine to three percent expect பண்ணாங்க. பட் ஒரு நல்ல ஒரு Inflation வந்துருக்குது. அதே மாதிரி கோர் இன்ஃப்ளேஷனும் வந்து பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்துருக்குது. Expectation three point three percent, ப்ரீவியஸாக இருந்தது three point two percent. So வந்திருக்கிற சிபிஐ Inflation, கோர் Inflation பெட்டராக வந்திருக்குது. பட் இந்த Inflation வரும்போது U S future five hundred fifty points வந்து அப்பில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்பில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி யூரோப் மார்க்கெட்டும் வந்து நல்லா ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. காலையில் ஏசியன் Market வந்து அதாவது யூரோப் Market நல்லா டவுன் ஆனதுக்கப்புறம் நமக்கு மார்னிங் வந்து ஏசியன் Market ஜாப்பனீஸ் நிக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. Hang Seng index almost one percent, Shanghai index point three percent around டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது. நீங்கள் Nifty ஓப்பன் ஆனது twenty two thousand five hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு twenty two thousand three hundred thirty வந்திருக்குது. இன்றைக்கி என்னுடைய சப்போர்ட் கூட நான் வந்து என்னுடைய டெலிகிராம் சேனலில் everyday morning before market hours அனுப்பி விட்ருவேன். Twenty two thousand three hundred forty around தான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த சப்போர்ட் வந்துட்டு இமீடியட்டாக பவுன்ஸ் ஆயிடுச்சு. எஸ்டர்டே லோ வந்து அதாவது twenty two thousand three hundred ten around, அது வந்து எஸ்டர்டே லோ வந்து இன்றைக்கி வந்து பிரேக் பண்ண கிடையாது. ஓகேங்களா? நான் வந்து கம் கண்டினியூ சொல்லிட்டு இருக்கிறேன், ப்ரீவியஸ் டேஸ் லோ வந்து பிரேக் பண்ணாமல் இருக்கணுங்க, அதை பார்த்துக்காங்க. அது மட்டும் இல்லாமல் twenty two thousand two hundred fifty வந்து பிரேக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். பட் இங்கே வந்து மறுபடியும் பவுன்ஸ் ஆயிருக்குது. அதாவது யூஎஸ் Market இந்த ரெண்டு நாளாகவே வந்து பார்க்கும்போது, ரெண்டு மூணு நாளாகவே பார்க்கும்போது almost four to five percent down ஆயிருக்குது. பட் நம்ம Nifty இந்த மண்டே, டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே இன்னைக்கு இந்த மூணு நாளாக வந்து பார்க்கும்போது twenty two thousand three hundred வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் சைன் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா குளோபல் Market எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபால், யூஎஸ் Market நல்லாவே டவுன் ஆயிருக்குது four to five percent. So அதுக்கு நம்ம Market வந்து இம்பேக்ட் இருக்கணும் இருந்துருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு கீழே ட்ரேட் ஆயிருக்கும். பட் ஏற்கனவே அடிச்சு துவச்சி காய போட்டாங்க, அதனால வந்து இந்த இடத்துல வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. ஒருவேளை யூஎஸ் Market இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு பவுன்ஸ் பேக் வருது அப்படின்னா நம்ம Market நல்லாவே அது twenty two thousand seven hundred eight hundred வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பார்க்கலாம், வரப்போகிற நாளில் தான் அதனோட விட தெரியும். எனிவே இப்போ வந்து நம்ம Market சஸ்டைன் ஆகிட்டு இருக்கிறதே வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். ஏன்னா நம்ம Market இந்த வாரத்தை விட்டுருங்க, லாஸ்ட் வீக்ல இருந்து பார்க்கும்போது எவ்ரிடே ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நம்ம போர்ட்ஃபோலியோ டவுன் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ பட் இந்த ரெண்டு வாரமாக தான் வந்து ஒரே இடத்துல வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்காங்களேன். அதை பா அதை போர்ட்ஃபோலியோ பார்த்தா தான் நமக்கு வந்து நிம்மதியான தூக்கம் வருது. ஓ பரவாயில்லடா இன்னைக்கு இறங்கலடா அப்படிங்கிற மாதிரி, ஏறலைனாலும் பரவாயில்ல இறங்கல அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வருதுன்னு வச்சுக்காங்களேன். ஓகே, பேங்க் Nifty வந்து forty seven thousand nine hundred, forty eight thousand two hundred, forty seven thousand nine hundred. So இதுக்குள்ளேயே வந்து ஒரு கன் ரேஞ்ச் பவுண்டில் இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex செவன்ட்டி டூ பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் செட்டில் ஆகுது. Nifty point one two percent டவுனில் செட்டில் ஆயிருக்குது, twenty seven points, twenty two thousand four hundred செவன்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து இன்ஃபோசிஸ் மெயினாக சொல்லணும், Three point eight percent around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அவங்க வந்து யூஎஸ் பேஸ்டு கிளைண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிருக்கிறாங்க, அவங்களுடைய ஃபோர்காஸ்ட்டு கொஞ்சம் குறைவாக கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இப்போ வந்து ஐடி இண்டெக்ஸை பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. I T index year on year பேசிஸில் வந்து பார்க்கும்போது லாஸ்ட் இயர்ல இருந்து இந்த இயர் வரையும் சிக்ஸ்டீன் பர்சன்ட் அரௌண்ட் வந்து ஐடி இண்டெக்ஸ் வந்து டவுனில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்க முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய ரீட்டைல் Inflation வந்துருக்குது. அதாவது இந்தியாவுடைய சிபிஐ Inflation வந்துருக்குது. செவன் மந்த் லோ Inflation வந்துருக்குது, three point six one percent வந்துருக்குது. ஒரு பெட்டரான ஒரு Inflation வந்துருக்குது. ப்ரீவியஸ் இருந்தது four point one percent around. Okay, அதே மாதிரி இந்தியாவுடைய ஐஐபி டேட்டா வந்துருக்குது, ஃபைவ் பர்சன்ட் வந்துருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது three point five sorry three point two percent, expectation three point five percent. So I I P data சூப்பராக வந்துருக்குது. Like five month high I I P data வந்துருக்குது, செவன் மந்த் லோ Inflation வந்துருக்குது. நல்ல ஒரு டேட்டா தான் வந்திருக்குது. இந்தியாவிலேருந்து வந்திருக்கிற டேட்டாவும் சரி, யூஎஸ்லேருந்து வந்திருக்கிற டேட்டாவும் சரி. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னைக்கு மார்னிங் வந்து ஜியோ பிளாட்ஃபார்ம் வந்து ஸ்டார்லிங்கோடைய டைப் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. எஸ்டர்டே தான் வந்து பாரதி ஏர்டெல் அவங்க வந்து ஸ்டார்லிங்கோட டைப் பண்ணி ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு மார்னிங் வந்து ஜியோ, நீ என்ன அவனுக்கு மட்டும் டீல் வந்து சைன் பண்ணுற, எனக்கு டீல் சைன் பண்ணுற அப்படின்ட்டு அடிச்சு பிடிச்சி போய் அவங்ககிட்ட வந்து சைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து எலான் மஸ்க் வந்து ரெண்டு பேர்த்து கூடயுமே டீல் பண்ணிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து மியூச்சுவல் ஃபண்டோடைய பிப்ரவரி டேட்டா வந்திருக்குது. அதாவது மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் இந்த பிப்ரவரி மாதம் எல்லா ரீட்டைல் ட்ரேடர்ஸும் வந்து சாரி ரீட்டைல் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே வந்து எஸ்ஐபி வேல்யூ வந்து குறைச்சிக்கிட்டாங்க. மொத்தமாக வந்து இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி மூணு கோடி வந்திருக்குது. இது வந்து ஜனவரி மாதம் மொத்தமாக எவ்வளோ வந்திருக்குன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு கோடி. So nearly twenty twenty five percent around வந்து டவுனில் வந்திருக்குது மொத்த ஈக்விட்டியோடைய இன்ஃப்ளோ. ஓகேங்களா? மெயினாக சொல்லணும் அப்படின்னா மிட் கேப்பில் மூணாயிரத்தி நானூறு கோடி வந்திருக்குது பிப்ரவரி மந்த்து. ஜனவரி மந்த்து ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு கோடி. ஸோ எவ்வளோ ஆயிரத்தி அறநூறு கோடி வந்து மிட் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்மால் கேப்பில் வந்து மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி வந்திருக்குது பிப்ரவரியில். அதே வந்து ஜனவரி மந்த்து ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொரு கோடி, ரெண்டாயிரம் கோடி குறைவாக வந்திருக்குது ஸ்மால் கேப்பில். ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லார்ஜ் கேப் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு கோடி வந்திருக்குது. ப்ரீவியஸ் மந்த் வந்து மூணாயிரத்தி அறுபத்தி மூணு கோடி. ஸோ லார்ஜ் கேப்பில் ஸ்லைட்லி தான் குறைஞ்சிருக்குது. ஃப்ளெக்ஸி கேப் வந்து ஐயாயிரத்தி நூற்றி நாலு கோடி வந்திருக்குது. ப்ரீவியஸ் மந்தில் வந்து ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி வந்திருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஐயாயிரத்தி எழுநூறு கோடி, ப்ரீவியஸ் வந்து ஒன்பதாயிரம் கோடி அரௌண்டு. ஸோ மெயினாக வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் வந்து Market வந்து பவுன்ஸ் ஆனால் மறுபடியும் எல்லாம் உள்ள அடிச்சு நவுத்திட்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ வேற என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா dollar index one hundred three point ஃபைவ்ல இருக்குது. பிரெண்ட் க்ரூட் சிக்ஸ்டி நைனில் இருக்குது. பிட்காயின் எயிட்டி த்ரீ தௌசண்ட் டாலரில் இருக்குது. கோல்டு வந்து two thousand nine hundred twenty dollar per அவுன்ஸில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது U S future three hundred points ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market மெயினாக வந்து Germany DAX two percent around வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். எஃப்ஐஸ் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. லெவன்த் மார்ச் தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. ஓகே, ஆஸ் யூஸ்வல் அவங்க வந்து செல்லிங்கில் தான் இருக்க போகிறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய பிரமாதம் அப்படிங்கிறீங்களா? ஓகே, எனிவே இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் யூஎஸ் Market மற்ற ஏசியன் மார்க்கெட்லாம் டவுன் ஆனதுக்கு நம்ம Market வந்து இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாகவே மண்டே, டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே இந்த மூணு நாளாகவே வந்து நல்ல ஒரு கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. Twenty two thousand three hundred to six hundred ரேஞ்சில் வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது.
ஸோ இது வந்து பாசிட்டிவ் சைன் தான். ஒருவேளை ஒரு அப் ட்ரெண்ட் இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand six hundred then seven hundred ஓகேங்களா? Twenty two thousand seven hundred தான் இப்போ ரீசெண்டாக வந்துள்ளோம், I think Monday வந்துள்ளோம். So twenty two thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. பட் நமக்கு வந்து ஃப்ரைடே வந்து ஹாலிடே, லாங் வீக்கெண்டு. ஸோ நாளைக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து Market வந்து டாமினேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. First half an hour or one hour வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து Market மோஸ்ட்லி வந்து ரேஞ்சில் தான் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Anyway twenty two thousand five hundred காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஸோ அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு twenty two thousand five hundred fifty அப்படி போச்சு அப்படின்னா twenty two thousand six hundred வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. At the same time twenty two thousand four hundred புட்லேயும் வந்து OpenInterest increase increase ஆயிருக்குது. ஸோ ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Okay, anyway open interest data Nifty யோடைய support and resistance என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட open interest twenty two thousand five hundred காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. At the same time twenty two thousand four hundred புட்லேயும் OpenInterest அதிகமாக இருக்குது. So twenty two thousand five ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. Suppose twenty two thousand five hundred twenty thirty அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆயிட்டுச்சுன்னா twenty two thousand five hundred to five hundred ஃபிஃப்டிக்குள்ளே ஒரு ரேஞ்சில் இருக்கலாம். OpenInterest வந்து லைவ் Market டில் சம் சேஞ்சஸ் இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனல் சாரி என்னுடைய டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. உங்களுக்கு இந்த சார்ட் வந்து நான் அப்டேட் பண்ணி உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில். எஸ்டர்டே நான் போட்டிருந்த லைன், இந்த லைனுக்குள்ளே தான் வந்து சஸ்டெயின் ஆகிருக்குது பாருங்கள். Forty eight thousand two hundred fifteen சொல்லியிருந்தேன், அதுதான் ரெசிஸ்டன்ஸ் வந்துருக்குது. சப்போர்ட் வந்து forty eight thousand sorry forty seven thousand eight ஹண்ட்ரட்னு சொல்லிக்கிறேன், அதுதான் நீங்கள் வந்துருக்குது. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இதே லைன்லேயே நான் வந்து ட்ரா பண்ணுறேன். நாளைக்கு இதே ரெசிஸ்டன்ஸ் தான் forty eight thousand two hundred fifty. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா தான் ஒரு அப் ட்ரெண்ட் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty seven thousand eight hundred fifty then eight hundred, அதுக்கப்புறமா வந்து செவன் ஹண்ட்ரட், இந்த ஏரியாலாம் வந்து ஒரு குரூசியல் சப்போர்ட். ஓகேங்களா? இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand five hundred. ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand five hundred ஃபிஃப்டிங்கிறது next level. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand four hundred, four hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா three hundred to three hundred fifty. இதுதான் வந்து தேர்ஸ்டே வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் பண்ண போகுது. ஓகேங்களா?